ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வாழைப்பழத்தை வச்சு அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாழைப்பழம், முந்திரி, வாசனைக்கு ஏலக்காய், தேவைக்கேற்ப சர்க்கரை, நெய். இப்போ வாழைப்பழம் அல்வா செய்கிறதுக்கு வாழைப்பழத்தை வந்து துண்டு துண்டாக நறுக்கி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைப்பழத்தை தோல் உரித்து துண்டு துண்டாக நறுக்கி ஆயிடுச்சு. இதோட ஏலக்காவையும் போட்டு அரைச்சிக்கலாம். வாழைப்பழத்தை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை எடுத்து அதில் நெய் ஊற்றி முன்ன முந்திரியை வறுத்துக்கலாம். நெய் போட்டாச்சு. முந்திரி பருப்பு போட போகிறோம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது அரைச்சி வச்ச வாழைப்பழத்தை இதில் ஊற்றுறோம். அரைச்சி வச்சிருந்த வாழைப்பழத்தை ஊற்றியாச்சு. ஊற்றின பிறகு அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இதோட கலர் சேஞ்ச் ஆகிற வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். வாழைப்பழமாக சாப்பிட்றதுக்கு இப்படி இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்கிறது பிடிச்சிருந்தா இது மாதிரி வீட்டில் நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள் டேஸ்ட்டு. கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி கிளறிட்டே இருக்கணும். ஓரளவு கெட்டியாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் சர்க்கரை போடலாம். தேவைக்கேற்ப சர்க்கரை போடலாம். சர்க்கரை போட்டாச்சு. கலர் பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வர வச்சு நம்ம கிளறிட்டே இருக்கணும். அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பை கொட்டி கிளறி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியதான். அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. ஆறுனோன்னு டேஸ்ட் பார்த்துட வேண்டியதான். இந்த அல்வா செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.